நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எள்ளு எள் சாகுபடி நம்ம ஆர்கானிக் முறையில் தான் பண்ணியிருக்கோம், வீட்டுக்கு தேவைப்படுறதுக்காக. அதில் வந்து நம்ம அந்த பஞ்சகாவியம் மட்டும்தான் தயார் பண்ணி அடிக்கிறது. அதை எப்படி தயார் பண்ணுறது, என்னென்ன எப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது வந்து இப்போ நம்ம பொதுவாக வந்து நம்ம பஞ்சகாவியங்கிறது நம்ம வீட்டிலேயே ஈஸியாக தயார் பண்ணலாம். ஒரு மாடு, நாட்டு மாடு ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா கூட போதும், ஒன்று இருந்துச்சுன்னா போதும். நம்ம அஞ்சு கிலோ வந்து மாட்டோட சாணி, பசு மாடாக இருந்தால் நல்லது, நாட்டு மாடு பசு மாடாக இருந்தால் நல்லது, இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அதில் நெய் ஒரு கிலோ அதில் வந்து நம்ம போட்டுட்டு அதை ஒரு நாலு நாள் கழித்து நல்லா மூடி வச்சுட்டு, அதுக்கப்புறம் நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் கழித்து மறுபடி ஒரு ஐம்பது லிட்ரு சின்ன கேன் இருக்குது பாருங்கள், இந்த பிளாஸ்டிக் can, அந்த மாதிரி அதில் வச்சு ஒரு ஏழு லிட்ரு பால், பசும்பால், அப்புறம் ஏழு லிட்ரு உரம் ஊற்றின தயிர், தண்ணி ஏழு லிட்ரு, மொத்தம் இதெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு இருபத்தி ஏழு லிட்ரு வந்துடுது. அப்புறம் சாணி ஒரு அஞ்சு கிலோன்னு சொன்னோம்னா நெய் எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு லிட்ரு வந்துடும். இதை நல்லா நம்ம மூடி வச்சு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்லா கலக்கணும்னா போதும். அதாவது நல்லா வட எப்படி வேணாலும் நல்லா நீங்கள் ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா கலந்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடியாகி வாசனை அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு இருபது இருபத்தி ஒரு நாளில் நமக்கு பக்காவான ஆர்கானிக் இயற்கையான முறையில் இது டானிக் கிடச்சி போயிடுது. இதுலேருந்து நம்ம ஒரு முந்நூறு கிராம் எடுத்து ஒவ்வொரு ஸ்ப்ரேயருக்கும் முந்நூறு முந்நூறு கிராம் எடுத்து நம்ம அதை தண்ணியில் கலந்துக்க வேண்டியது தான். தண்ணியில் கலந்துக்கிட்டு நீங்கள் என்ன சாகுபடி பண்ணியிருந்தீங்கனாலும் பரவாயில்ல, அது நடவாக இருந்தாலும் சரி, கடலையாக இருந்தாலும் சரி, உளுந்து என்ன நீங்கள் பண்ணியிருந்தீங்கனாலும் அதில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முந்நூறு மில்லி போதும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை அடித்தது தான் இது எள்ளு இதில். அந்த மாதிரி நீங்கள் அடிச்சுக்கோங்க. இல்லை தர தண்ணியில் ஓடுற தண்ணியில் விடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு லிட்ரு இந்த மாதிரி தர வழியாக விடுறதுனா விடலாம். சொட்டு நீர் பாசனத்தை கொடுக்கனாலும் கொடுக்கலாம். அப்புறம் இன்னமும் சில பேர் இதில் இளநீ ஏழு லிட்ரு கலக்கணும், அப்புறம் இந்த நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி நிறையா மெத்தடில் சொல்கிறாங்க. அப்படி எல்லாம் தேவையில்லை, கலக்கிறதுனாலையும் தப்பு கிடையாது. பக் பஞ்சகாவியங்கிறது அஞ்சு தான். அதனால் இந்த மாதிரி கலந்து இது பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த எள் சாகுபடி வந்து நமக்கு தை மாசியில் தான் நல்ல பட்டம். பட்டம் வந்து ஆடி பட்டம், குளிர்காலத்தில் வந்து கார்த்திகை பட்டம்னு சொல்லுவாங்க. இந்த விழுப்புரம், காஞ்சிபுரம் இந்த மாவட்டத்துலலாம் இருப்பாங்க.
நம்ம பக்கம் டெல்டாவிலலாம் வந்து இந்த மாசி, தை மாசி தான் நம்பர் ஒன் பட்டம்னு சொல்லி சொல்கிறது. ஓரளவு விளைச்சல் எல்லாருக்குமே நல்லாவும் இருக்கும். இந்த பாருங்க, காய் நல்லா சூப்பராக சர சரையாக காய்ச்சிருக்கு. இது வந்து நம்ம இந்த தை மாசியில் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ விதை போதும். அதை வந்து மண்ணில் கலந்து தான் வீசணும். வீசின வீடியோலாம் நாங்கள் போட்டிருக்கோம். அந்த மாதிரி மண்ணில் கலந்து வீசிட்டு இது வந்து களைக்கொல்லி அடிக்கலை, சும்மா லைட்டாக ஒரு ஒரு ஒரே ஒரே ஒரு தடவை வந்து களை கொத்தணும், அவ்வளோதான். அப்போ வந்து களை கொத்துறதுனால என்ன சௌகரியம்னா, இந்த செடி ஒவ்வொரு இடத்துல ரெண்டு ரெண்டு இருந்துச்சுன்னா நம்ம அதை களைச்சி விட்றலாம். களைச்சி விட்டோம்னா எப்படி கிளை வெடிச்சிருக்கு பாருங்கள், இந்த காய் எவ்வளோ உள்ள பாருங்கள், விதை எவ்வளோ ஊக்கமாக இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நமக்கு எண்ணெய் நல்லா கிடைக்கும், விளைச்சலும் நல்லா வரும். அதாவது ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு குவிண்டால் நாலு குவிண்டால் எடுக்கணும்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா போதும். இதில் பெருசாக வேறு ஒன்றும் செலவே கிடையாது. எள்ளு விரைச்சத்தோடு சரி, ஒரு தடவை களை கொத்தணும், அவ்வளோதான். மற்றபடி களைக்கொல்லி எங்களுக்கு ஆள் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெண்டமெத்திலின் ஒரு களைக்கொல்லி இருக்குது, மூணு நாள் இல்லைன்னா நாலு நாள் முளைச்சி வரதுக்கு முன்னாடியே அடிச்சிருங்க. மற்றபடி களைக்கொல்லி இது எள்ளு முளைச்சதுக்கப்புறம் அடிக்கிறதுக்கு எந்த களைக்கொல்லியும் கிடையாது. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது சுத்தமாக ஆர்கானிக் தான், இயற்கை முறையில் நாங்கள் வீட்டுக்கு தேவைப்படுது. பக்கத்து பக்கத்துலலாம் இப்போயே சொல்லி வச்சுட்டாங்க. அதுக்காக தான் நாங்கள் இது விதைச்சி நமக்கு நல்லெண்ணெய்ங்கிறது எல்லா எண்ணெயுமே தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணமோ எல்லா எண்ணெயுமே அதோட பேரை இணைச்சி தான் சொல்லுவோம். ஆனால் கடலை எண்ணெய் கடலை கடலை எண்ணெய் கடலையிலேருந்து வருது. ஆனால் நல்லெண்ணெய் மட்டும்தான் நல்ல எண்ணெய்னு சொல்கிறது, எள்ளுலேருந்து வருது. ஏன்னா இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்ம இந்த வாய் புண்ணுலேருந்து குடல் புண்ணுலேருந்து தலையில் தேய்ச்சி குளிக்கிறதுலேருந்து எக்க எக்கச்சக்கமானது இருக்குது. அதை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த காலத்துலேருந்து அதுக்கு தான் நல்லெண்ணெய்னு பேர் வச்சு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுத்தமான முறையில் கொஞ்சோண்டு இடம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போட்டு இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இதில் ரகம்னு பார்க்க போனோம்னா நமக்கு வந்து இந்த நம்ம சித்திரை மாதம் தை மாசியில் வந்து நம்ம விதைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் தை மாசியில் விதைக்கிறதுக்கு பெஸ்ட்டு எதுன்னா நம்ம வந்து இந்த திண்டிவனம் ஏழு, திண்டிவனம் அஞ்சு இந்த மாதிரி ரகம் வந்து நல்லது. டிஎம்பி மூணு, டிஎம்பி ஏழு. மற்றபடி மா இந்த குளிர்கால பட்டம்னு சொல்கிறோம் பாருங்கள், அது கார்த்திகை மாதம், அதுக்கு வந்து விஆர்ஐ டூ, விஆர்ஐ ஃபோரு இந்த மாதிரி விதைக்கலாம். விஆர்ஐ ஒன்று, விஆர்ஐ ரெண்டும் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி வந்து நமக்கு வேளாண்மை ஆஃபீஸ்லேயே கொடுத்தாங்க எங்களுக்கு. அந்த மாதிரி வாங்கினது தான். அதாவது அவங்க கொடுக்குறது என்னென்னா உள்ள எள்ளு விதை ப்ளஸ் அது வேப்பெண்ணெய், அசோஸ்பெரிலம், பாஸ்போபாக்டீரியா, அப்புறம் வந்து ஜிங்க் சல்பேட் கொஞ்சம், இது மாதிரி ஒரு பேக்கேஜ் மாதிரி போட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திட்டம் இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றையும் ஏஎஸ்ஓ நீங்கள் கலந்துக்கிடுங்க. உங்கள் வேளாண்மை ஆஃபீஸ் தொடர்பு கொண்டீங்கன்னா எல்லா விதையுமே கிடைக்கும். சில பேர் நிறைய பேர் வந்து வெ விதை விதை கிடைக்கலன்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் வேண்டியதில்லை. அந்த மாதிரி வாங்கி தரமான விதையை வாங்கி நீங்கள் விதை நேர்த்தி சூடமோனஸும் அவங்களே கொடுத்துட்றாங்க. வாங்கி விதை நேர்த்தி பண்ணி விதைச்சிட்டோம்னா நல்லா கலப்பையில் உழுது கடைசியாக மண்ணில் கலந்து விதைச்சதுக்கப்புறம் கடைசி உழவு மட்டும் ரொட்டேட்டரில் ஓட்டினோம்னா வயல் நல்லா சமமாக இருக்கும். தண்ணி ரொம்ப அதிகமாக தேவைப்படாது.
அந்த க காய்க்கிற காய்க்கிற அந்த க ஃபஸ்ட்டு முளைச்சி முளைச்சி வந்துட்டுனா நம்ம அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை தண்ணி பாய்ச்சினா போதும். ஒரு எழுபத்தஞ்சி எண்பது நாளில் நமக்கு அறுவடைக்கு வந்துடும். அப்போது இலை நல்லா பழுத்தாப்புல இருக்கும். இப்போ நல்லா பச்சையாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நாள் இன்னும் பழுத்துரும், இலை பழுத்து போயிடும். கீழே இருந்து பத்தாவது காயை உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக நம்ம எப்படி விதைச்சோமோ அந்த கலரில் இருந்துச்சுன்னா அறுவடைக்கு தயாராகிட்டுன்னு அர்த்தம். அதை அறுவடை பண்ணி நம்ம எப்படி போர் வச்சு எப்படி அடிக்கிறோம், எவ்வளோ ஈல்டு வருதுங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். போன வருஷம் கிட்டத்தட்ட ஏக்கருக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோ வந்துச்சு. இந்த வருஷமும் அதை அந்த அளவுக்கு வந்துடும். அதை விட கூட தான் இந்த நட வரும். கண்டிப்பாக நாங்கள் அதை வீடியோ போடுறோம் உங்களுக்கு. மற்றபடி நமக்கு வயலை பொதுவாக நீங்கள் என்ன சாகுபடி பண்ணிங்கனாலும் நமக்கு மு முக்கியமான பிரச்சனை வந்து களை. களை மேலே களை இல்லாமல் புல்லு இல்லாமல் பண்ணணும்னா சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா உழவை உழுதுட்டோம்னா போதும். ஏன்னா நிறைய பேர் பில்லை முளைக்க வச்சு அதுலேருந்து விதை கொட்டி போயிட்டுனா ஒரு தடவை பில்லு விதை கொட்டுனுச்சுன்னா அது ஆறு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் முக்கியமாக அது நடவாக இருந்தாலும் சரி, கடலையாக இருந்தாலும் சரி, உளுந்து எந்த சாகுபடியாக இருந்தாலுமே நம்ம பில்லு இல்லாமல் பண்ணணும்னு சொன்னால் வயலை தரிசு உழவு நல்லா ஓட்டிடுங்க. அதுக்கப்புறம் இந்த சணப்பு தக்கப்பூண்டு எல்லாமே கிடைக்கிது. நேரம் கிடைக்கிறப்ப இடையில விதைச்சிங்கன்னா நல்லா மண்புழு உற்பத்தி அதிகமாகி நமக்கு ரசாயன உரத்தை குறைச்சி இயற்கை முறையில் நம்ம செஞ்சோம்னா மண்ணோட வளம் அதிகமாகவும் நமக்கு ஆரோக்கியமும் மேம்படும். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெற வேண்டுகிறோம். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.